அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏன் வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய 5 நல்ல விஷயங்களை நான் இந்த வீடியோக்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரஷ் பண்ணுற ஹேபிட்டை தான் நான் இன்றைக்கி டாப்பில் வச்சுருக்கேன். ப்ரஷ் ப்ராப்பராக பண்ணாமல் பல்லு சொத்தையாகி அதோட வலியை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களால மட்டுமே சொல்ல முடியும் ப்ரஷ் பண்ணுறதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு. ரிசர்ச்சில் 2லேருந்து 5 வயசுள்ள குழந்தைங்க, அதாவது 20% குழந்தைங்க பற்சொத்தையால் பாதிக்கப்பட்டு கவனிக்காமலே விடப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைங்க ப்ரஷ் பண்ணாமல் இருந்தால் எந்தெந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க பல்லில் டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது சாப்பிட்றதுல குடிக்கிறதுல பிரச்சனை வரும். அவங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க. சில நேரத்தில் பேசுறது கூட அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். அதை இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். காலையிலையும் நைட்டு தூங்க போகும்போது அவங்களுக்கு ப்ரஷ் பண்ண பழக்கப்படுத்துங்க, சொல்லிக் கொடுங்க. ஒரு வாட்டி நம்ம பழக்கப்படுத்தினா அவங்க அதையே ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற இன்னொரு முக்கியமான நல்ல பழக்கம் ஹெல்தி ஹைட்ரேஷன். குழந்தைங்களுக்கு நீர் சத்து குறையாம பார்த்துக்கிறது. ஸோ எப்படியெல்லாம் இந்த நீர் சத்து குறையாம பார்த்துக்கலாம், குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்தா அது குறையாம இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து தண்ணியாகவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீர்ச்சத்து உள்ள பழங்களாகவும் கொடுக்கலாம், பாலாகவும் கொடுக்கலாம். இந்த மூணுத்துல எப்படி வேணாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்தாலே பேலன்ஸ்டாக இருப்பாங்க. பாடி டீஹைட்ரேஷனால வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய வருது இப்போ குழந்தைங்கள்ல. டைப்பர் வந்து வெட்டே ஆகாது. சில குழந்தைங்களை வந்து டே ஃபுல்லாக போட்டுட்டு இருப்பாங்க, ஆனால் வந்து டைப்பர் வெட்டே ஆயிருக்காது. அந்த டைப்பரை செக் பண்ணால் டார்க் எல்லோ கலரில் கொஞ்சமாக போயிருப்பாங்க. ஸோ யூரின் வந்து டார்க் எல்லோவில் போவாங்க. பாத்ரூமில் போனால் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும், பாத்ரூம் ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். ரொம்ப கொஞ்சமாக போயிருப்பாங்க, எல்லோ கலரில் போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ட்ரை லிப்பு, ட்ரை மவுத்து, இந்த மாதிரி உதடு காஞ்சி வெடிச்சு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஸோ வந்து குழந்தைங்க 2 வயசுலேருந்து 4 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க வந்து 4 to 6 cups தண்ணி கொடுக்கலாம். ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து பழங்களாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிற முக்கியமான ஒரு நல்ல பழக்கம் வந்து கையை கழுவுறது. கையை கழுவாமல் இருக்கிறதால என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குழந்தைங்க கோல்டு, ஃபீவரு, இன்ஃபெக்ஷன், வயிற்று வலி இந்த மாதிரி விஷயங்களால அவஸ்தைப்படுறாங்க. ஸோ இது வரதுக்கான முக்கியமான காரணமே கையை கழுவாமல் இருக்கிறது தான். ஸோ வீட்டில் பெட்டு இருந்தால் பெட்டை தொட்டு விளையாண்டதுக்கு அப்புறமா கண்டிப்பாக கை கழுவ சொல்லி கொடுத்து ஆகணும். ஏன்னா வந்து பெட்டால் வந்து நிறைய இன்ஃபெக்ஷன் வருது குழந்தைங்களுக்கு.
நெக்ஸ்ட் வந்து விளையாடிட்டு
விளையாடிட்டு வந்ததுக்கு அப்புறமும், சாப்பிட போகிறதுக்கு முன்னாடியும், டாய்லெட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் கை கழுவி தான் ஆகணும். அதுவும் சோப் இல்லைன்னா ஹேண்ட் வாஷ் போட்டு கை கழுவி தான் ஆகணும் அப்படிங்கிற பழக்கத்தை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் குழந்தைங்க வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை மற்ற உடம்பு சரியில்லாமல் போகிறதாலேயோ வந்து தடுக்கப்படுவாங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு நல்ல பழக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி ட்ரைனிங்.
உங்க குழந்தைங்களோட
பாட்டி சீட்டை இந்த மாதிரி பாத்ரூம்க்கு வெளியில் ஒரு மேட்டுக்கு மேலே போட்டுருங்க, பாத்ரூம்குள்ளே வைக்க வேண்டாம். ஸோ டெய்லியும் காலையில் ஈவினிங் ஏதாச்சும் ஒரு டைமில் எந்திரிக்கிற டைம்லையோ இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அவங்களுக்கு டாய்லெட் போகணும் அப்படிங்கிற உணர்வு வரதுக்காக அவங்கள பழக்கப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி பாட்டி சீட்ஸ் வந்து ஆன்லைன்லேயே கிடச்சிருது. ஆன்லைன் ஷாப்பிங்கில் 500 ரூபாய்க்குள்ளேயே கிடச்சிருது. நாங்கள் வந்து இதை வாங்கினது ரொம்ப கம்மி விலைக்கு தான். நாங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் தூக்கி போட்டாச்சு. ஸோ அதுக்காக தான் நானும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். உங்களோட விருப்பம் இதுக்கு மேலே. ஸோ நான் அடுத்ததாக பார்க்க போகிற ரொம்ப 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 ஒரு முக்கியமான ரொம்ப கஷ்டமான ஒரு பழக்கம் வந்து ரீடிங் ஹேபிட்ஸ், குழந்தைங்களுக்கு படிக்க சொல்லி கொடுக்கறது. ஸோ இதுக்கான டீட்டெயிலான வீடியோவும் பாட்டி ட்ரைனிங்கான டீட்டெயில்டான வீடியோவும் தனித்தனியாக நான் வீடியோ உங்களுக்கு லேட்டராக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ சீக்கிரம் படிக்க சொல்லி கொடுக்கறதால என்ன ஆகிட போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக தவறான ஒரு எண்ணம் தான். ஏன்னா வந்து புத்தகங்களை விட உங்களுக்கு சிறந்த நண்பர் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிய வச்சுட்டாலே போதும், குழந்தைங்களை புத்தகத்தை நம்பி மட்டும்தான் வளருவாங்க, மனுஷங்களை நம்பி கண்டிப்பாக வளர மாட்டாங்க. ஸோ படிக்கிற பழக்கத்தால் அவங்களுக்கு என்னென்னலாம் நன்மைகள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் அவங்களோட மொழித்திறன், லாங்குவேஜ் ஸ்கில் அப்படிங்கிற சொல்லப்படுற மொழித்திறன் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த ஒரு மேடையிலையும் அவங்க வந்து பயப்பட தேவையில்லை. அது வந்து ஆங்கிலமாகவும் இருந்தாலும் சரி, தமிழாகவும் இருந்தாலும் சரி, இல்லை வந்து மற்ற மொழிகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட மொழித்திறன் ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ குழந்தைங்களோட கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து இந்த புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் வந்து ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் ஜிவாக்கு எந்த விதமான கேமிங் டாய்ஸோ பொம்மையோ வாங்கி கொடுத்தது இல்லை. ஜிவாவோட அப்பா வந்து வாங்கி கொடுத்துருவாரு, நான் இது வரைக்கும் வாங்கி கொடுத்தது இல்லை. ஒரு அம்மாவாக நான் அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணுற ஒரே திங் வந்து புக்ஸ் தான். எனக்கு தெரிஞ்ச எல்லா புக்ஸும், அவள் படிக்கக்கூடிய எல்லா புக்ஸையும் நான் அவளுக்கு வாங்கி கொடுத்தாச்சு, இன்னமும் வாங்கி கொடுப்பேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி கிஃப்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ நம்ம போடுற பழக்கம் தான் நாளைக்கு அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கிறதுக்காக. ஸோ வந்து இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொட்டில் பழக்கம் சுடுகாடு முட்டும் அப்படின்னு ஒரு தமிழ் பழமொழி இருக்குது. அந்த தமிழ் பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழந்தைங்க வளரும் போதே நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம சொல்லி கொடுத்தா அவங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். என் குழந்தைக்கு நான் சொல்லி தந்துட்டு இருக்க எல்லா பழக்கங்களையும் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும். எல்லா குழந்தைங்களும் நம்ம குழந்தைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் ஏதாவது மனசு புண்படுத்துகிற மாதிரியோ தவறாக நான் சொல்லியிருந்தாலோ என்ன மன்னிக்கணும். Thanks for வாட்சிங். என்னோட வீடியோவில் சந்திக்கலாம்.